சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
எங்க பால்? உங்களை தாங்க பால். ஹலோ சார், பால். இத்தனை தடவை கூப்பிட்டுட்டு இருக்கேன், அதை கூட கவனிக்காம எந்த கோட்டை பிடிக்கிறதுக்கு யோசனை?
கோட்டை விஷயம் இல்லை, குழந்தை விஷயம்.
குழந்தையா?
ஜெயந்தி, ஏய், அம்மா சொன்ன மாதிரி நாம் அடிக்கடி எலியும் பூனையுமா சண்டை போட்டிருந்தோமல்ல, அப்படி சண்டை போட்டதுல ஒரு விஷயத்தையே மறந்துட்டேன்டி.
என்னது?
தங்கம், இப்ப நமக்குன்னு ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணு இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் பண்ணி போயிடுவா. அப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா உனக்கு எனக்கு துணை யார்ரா?
சரி வேண்டாம், அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்காம வீட்டோடே வச்சுக்கோங்க.
ஆடா, அவ போறது போகட்டு. ஜெயந்தி, ஜெயந்தி, நான் இப்ப என்ன சொல்ல வர்றேன்னா, டே என்னடி பேச பேச தள்ளி போற?
ம், ஆமா, ஒரு பொண்ணை வளர்க்குறக்கே துப்ப காணுமாமா, இதுல உங்களுக்கு ஆம்பளை புள்ள வேற வேணுமாக்கும்.
அம்மா.
வா மகளே வா, உன்னை பத்தி தான் நாங்க பேசிட்டு இருக்கோம்.
என்ன நந்தினி, இன்னும் தூங்கலையா?
இல்லைம்மா, அப்பா கிட்ட எக்ஸ்கர்ஷன் போகிறத பற்றி பேசலான்னு.
சரி சரி, நீயே சொல்லு.
அப்பா, எங்கள் ஸ்கூலில் எல்லாரையுமே இலங்கைக்கு ஃப்ளைட்டில் டூர் கூட்டிட்டு போகிறாங்க. நானும் போகிறப்பா.
அதனால என்னப்பா, தாராளமா போயிட்டு வா. யாரு போக வேண்டாங்கிறது? சிலோன் சுத்தி பார்க்க வேண்டிய ஊரு.
அதான்ப்பா உங்களுக்கு கேட்காமலே நானே பேர் கொடுத்துட்டேன்.
பரவாயில்லடா.
அப்பா, அதுக்காக ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கட்டணுமா?
எதே ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கட்டணுமா? யாருக்கிட்ட இருக்குது?
ஆ, பணம்னு சொன்னோன்னா அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி ஆவறீங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு யார் உங்களுக்கு சிலோன் கூட்டு போறாங்க? ஏதோ புதுசா ஒரு ஃபிளைட் சர்வீஸ் ஆரம்பிச்சிருக்காங்களாம். அவங்க ஸ்கூல் குழந்தைங்களுக்காக கன்செஷன் ரேட்ல கூட்டிட்டு போறாங்களாம். அதனால தான் ஸ்கூல் நிர்வாகமே ஏற்பாடு பண்ணிருக்கு.
யாரை கேட்டு ஏற்பாடு பண்ணாங்க?
யாரை கேட்கணும்? உங்களை கேட்டுதான் ஏற்பாடு பண்ணணுமா?
பணம் பணம் இல்லாம அவங்கள சும்மா கூட்டிட்டு போக சொல்லு பாக்கலாம். ரெண்டாயிரம்
ஆ, ரெண்டாயிரம் ரூபா உங்களுக்கு பெருசா தெரியலாம். ரெண்டாயிரம் ரூபா காசுல சிலோனை போய் பார்த்துட்டு வர முடியுமா? ஆயிரம் ரூபாய் ஃப்ளைட் சார்ஜு, ஆயிரம் ரூபாய்க்கு தங்கி சாப்பிட்ற செலவு. இதோட கம்மியா யாரும் கூட்டிட்டு போக மாட்டாங்க.
ரெண்டாயிரம் குறைவு தாண்டி. ஆனா இப்ப என்கிட்ட வேணுமில்ல. எனக்கு தான் தாரமும் சரியில்லை, பொருள் ஆதாரமும் சரியில்லை.
பெத்த பொண்ணு ஆசைப்பட்டு கேக்குறா.
அவ ஆசையை நிறைவேற்ற முடியாது, நீங்க என்ன தகப்பேன்?
ஏய், நான் தகப்பனா இருக்கிறதுனால தான் கவலைப்பட்டிருக்கேன். இங்க பார், அன்னைக்கு சிலோன்ல அனுமார் வச்ச தீ இன்னைக்கு வரைக்கும் எரிஞ்சிட்டே இருக்கு. அதனால அங்க நாட்டு நடப்பும் சரியில்லை, இங்க நமக்கு வீட்டு நடப்பும் சரியில்லை. டேய், இப்ப ஏன் அழுதுட்டு இருக்க? ஆ? சிலோன்ல அப்படி என்ன இருக்கு? சிலோன் சிலோனுங்கிற. இங்க சென்னையில இருக்கிறது தான் சிலோன்ல இருக்குது, சிலோன்ல இருக்கிறது தான் சென்னையில இருக்குது. அப்படி நீ சிலோனை பார்த்தே ஆகணும்னு வச்சுக்க, ஒரு இந்தியா மேப் வாங்கி தர்றேன். அதுல கீழே கடைசியா குன்று மாதிரி ஒண்ணு தொங்கிட்டு இருக்கு, அதை பாத்துக்கோ.
என்னங்க நீங்க இப்பதான் கொஞ்சம் முன்னாடி சிலோன் அற்புதமான ஊரு போய் பாருன்னு சொன்னீங்க, இப்ப எப்படி பேசுறீங்க?
ஏ, நானே சமாளிச்சு பேசிட்டு இருக்க, பக்கத்துல பொண்ணு இருக்கு.
இது பாருங்க, அவ ஆசைப்பட்டு கேக்குறா. அவ கூட படிக்கிற பொண்ணுங்கெல்லாம் போகும்போது அவளுக்கும் போகணும்னு ஆசை இருக்காதா? இப்ப நம்ம அனுப்பலன்னா அவ மனசு கஷ்டப்பட மாட்டா? எனக்கு தான் புகுந்து வீட்டு தவிர வேற எங்கேயும் போறதுக்கு வக்கு இல்ல. என் பொண்ணா உலகத்தை சுத்தி பார்த்துட்டு வரட்டுமே.
எல்லாம் சரி, பணத்துக்கு எங்க போறது? எல்லாத்துக்கும் வழி சொல்லுவேன், பணத்துக்கு ஒரு வழி சொல்லு பாப்போம்.
இங்க பாருங்க எப்படி அழுதுட்டு போறான்னு. கையில காசு இல்லைன்னா கடன் வாங்கி கொடுங்க. எது எதுக்கும் கடன் வாங்குறீங்கல்ல. அவளோட நியாயமான ஆசையை நிறைவேற்றுறதுக்காக கடன் வாங்கினா தப்பு இல்ல.
வாங்கலாம் சரி, எவன் கொடுப்பான்? ஒருத்தன் விடாம எல்லாத்துக்கிட்டையும் வாங்கியாச்சு. இனி எவன்கிட்டயாவது கேட்டேன்னா நெத்திக்கண்ணாலேயே எரிச்சிருவேன்.
உங்களை பத்தியே பேசிட்டு இருக்கீங்களே, நம்ம குழந்தைய பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? என்னடா நம்ம அப்பா அம்மாவால இந்த ஆசையை கூட நிறைவேற்ற முடியலையேன்னு மனசால அவ நம்மளை வெறுக்க ஆரம்பிச்சிட்டா?
ஏய், நீயே அவளுக்கு சொல்லி கொடுத்துரு போல இருக்குது. என்னமோ உனக்கு மட்டும்தான் குழந்தை பாசம் இருக்கிற மாதிரி பிரசங்கம் பண்ணிட்டு இருக்க. அப்படி அனுப்பணும்னா உன் ஆபீஸ்ல ஏதாவது லோன் போட்டு ஏற்பாடு பண்ணி கொடுறி.
உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? இருந்த எல்லா லோனையும் வாங்கியாச்சு. கடைசியா இருந்த ஒரே ஒரு சோர்ஸையும் போன மாசம் உங்க அம்மா கொட முடியலன்னு சொல்லி போட்டு வாங்கி கொடுத்தேன்ல.
டேய், அப்போ எங்க அம்மாவுக்கு செஞ்சதை சொல்லி காட்டுறியா?
நான் ஒன்னும் அந்த அர்த்தத்துல சொல்லல. சரி, சம்பளத்துல கொடுக்கலான்னா சம்பளமே மூணுல ஒரு பங்கு தான் வருது. இருந்த எல்லா லோனையும் போட்டாச்சு. எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்க முடிஞ்ச என்னால இன்னைக்கு என் பொண்ணுக்கு தேவைன்னு போது எதுவும் செய்ய முடியலன்னு வருத்தப்படுறேன்.
உனக்காவது அந்த சம்பளம் வருது. நான் சம்பளத்தை வாங்கிட்டு வரும்போது வாசல் ஆபீஸ்ல எல்லாரும் கியூல நிக்கிறானுங்க. எனக்குன்னு இந்த உலகத்துல ஒரே ஒருத்தன் பணம் தர வேண்டியவன் மார்க்க பந்து. ரெண்டாயிரம் ரூபாய் பணம், அதையும் இப்ப தர்றேன் அப்ப தர்றேன்னு இழுத்தடிக்கிறான். நான் என்ன தாண்டி பண்றது?
உங்க கதையில எனக்கு வேணாம். நம்ம எப்படியாவது நந்தினி டூருக்கு அனுப்புறோம், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
அனுப்பத்தான் வேணும், எப்படி ஏற்பாடு பண்றது?
யார் வேணும் சார்?
என் தம்பி ரமேஷை பார்க்கணும்.
இதோ அங்கே இருக்கார் பாருங்க.
சரி, நான் பார்த்துக்கிறேன். தம்பி,
வாங்கண்ணே, எப்படி இருக்கீங்க? அம்மா, அண்ணி, நந்தினி எல்லாம் எப்படி இருக்காங்க?
நாங்க நல்லா இருக்கோம்டா தம்பி. நீ எப்படிடா இருக்க? என்னடா தம்பி இளைச்ச மாதிரி இருக்க?
எனக்கு என்னண்ணே, நான் நல்லா தான் இருக்கேன். எங்கண்ணே எவ்வளோ தூரம்?
ஒரு முக்கியமான விஷயமா வந்தேன்டா தம்பி. வெளியே நாய்கிட்ட கேட்டு பார்த்தா எந்த நாயும் தரமாட்டேங்கிறா தம்பி.
என்ன கேட்டீங்க? என்ன தரமாட்டேனாங்க?
தம்பி, ஆ பார்த்து பார்த்து பார்த்து.
சொல்லுங்கண்ணே, என்ன விஷயம்?
தம்பி, எனக்கு அவசரமாக ஒரு ரெண்டாயிரம் ரூபா பணம் வேண்டாம் தம்பி. எனக்கு வெளியில் பணம் வர வேண்டியது இருக்குது. அது வெள்ளிக்கிழமை தான் வரும். நீ எனக்கு பணம் கொடுத்தான்னு வச்சுக்க, எனக்கு பணம் வந்தோன்னே நான் உனக்கு வெள்ளிக்கிழமை தந்துடுறேன்.
திடீர்னு கேட்டிங்கன்னா நான் என்னென்ன பண்ணுவேன்? எனக்கு இன்னும் சம்பளம் வர பத்து நாள் ஆகுண்ணே.
<laughs> என்னடா தம்பி, என்ன சொன்னா கூட பரவாயில்ல, நான் மாச சம்பளம் வாங்குறவன். நீ தான் இந்த செட்டுக்கே ஓனராச்சே.
அண்ணே, முதலாளி இருக்க வரையும் நான் ஒரு வேலைக்காரன் தான். என்னதான் அவருக்கு நான் மாப்பிள்ளையாக இருந்தாலும் நான் வாங்குற சம்பளத்தை நானும் என் பொண்டாட்டியும் சாப்பிட்றோம். அண்ணே, மலரை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடியே எப்போதும் போல் எனக்கு சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லி கண்டிஷன் போட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அது உங்களுக்கே தெரியுமே.
தே, கல்யாண கண்டிஷன் எல்லாம் இருக்கட்டும்டா, எப்படியாவது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் பார்த்துக்குறா.
என்னை சங்கடப்படுத்தாதீங்கண்ணே. நீங்கள் வெளியில் வேற எங்கேயாவது முயற்சி பண்ணி பாருங்களேன்.
டேய், நான் உன்னை சங்கடப்படுத்தனா? நான் உன் கூட பிறந்த அண்ணன்டா.
ஐயோ, நான் இல்லைன்னு சொல்லண்ணே, பணம் தான் இல்லைன்னு சொல்கிறேன்.
டேய், வெளியில பணம் கிடைக்கல, அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன். பாரு, ஆஃபீஸில் மார்க் வந்து கூட எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் தரணும். அவன் வெள்ளிக்கிழமை தர்றேன்ட்டு இருக்கான்டா. தம்பி, நந்தினியை ஸ்கூலில் டூர் கூட்டிகிட்டு போகிறாங்களாம்மா இலங்கைக்கு. அதுக்கு தாண்டா ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வேணும். ஸ்கூலில் எல்லா குழந்தைகளும் டூர் போகுது, நந்தினி மட்டும் எப்படா அனுப்பாமல் இருக்க முடியும்? அதுக்கு தாண்டா பணம் கேட்குறேன். தம்பி, உங்கள்கிட்ட பணம் இல்லாட்டி கூட பரவாயில்லடா, கல்லால் பணம் இருந்தால் ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கொடுறா. மார்க் வந்து தான் எனக்கு வெள்ளிக்கிழமை பணம் தந்துடுவானல்ல, வந்தோன்னே நான் உனக்கு கொடுத்துட்றேன். என்னடா தம்பி ஒரு மாதிரி பார்க்குறேன்? நான் தம்பி ரவி மாதிரி ஃப்ராடெல்லாம் பண்ண மாட்டேன். உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா இந்த மார்க் பந்து கிட்ட பேசு.
அதெல்லாம் எதுக்குண்ணே?
இருறா தம்பி. இல்லை மார்க் பந்து, நான் மேனேஜர் ராஜா பேசுறேன்டா. எனக்கு நீ ரெண்டாயிரம் ரூபாய் பணம் தரணுமில்ல, அதை எனக்கு வெள்ளிக்கிழமை தரேன்னு சொல்லியிருக்கில்ல, அதை என் தம்பிக்கிட்ட சொல்லியா? இந்தா பேசு, பேசுறா தம்பி, பேசு.
நான் எதுக்குண்ணே? ஹலோ,
சார், நான் உங்கள் அண்ணனுக்கு ரெண்டாயிரம் ரூபா பணம் தரணும் சார்.
ஆ
அதை நான் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக கொடுத்துட்றேன் சார்.
சரிங்க
சொன்னானல்ல, பணம் கொடுக்குறேன்னு சொன்னானல்ல, அப்புறம் என்னடா ரெண்டாயிரம் ரூபாய் காசுடா.
அண்ணே. அவன் தான் கண்டிப்பாக கொடுத்துட்டேன்னு சொன்னான். அதை வாங்கி ஸ்கூலில் கொடுங்கண்ணே.
என்னடா புரியாதவனா இருக்கிறேன், நாளைக்கு ஃபீஸ் கட்டணும்டா, அதுக்கு தானே இப்படி பறக்கிறேன்.
ஐயோ, ஸ்கூல் விஷயமாச்சே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
என்ன ஒன்றும் பண்ண வேண்டாம், டூ தௌசண்ட் ருபீஸ் கல்லாலிருந்து எடுத்து கொடு. எடுத்தது தெரியாம அதே இடத்துல வச்சிருவோம்.
அண்ணே, இது வரைக்கும் முதலாளிக்கு தெரியாமல் நான் எந்த முடிவும் எடுத்தது கிடையாது. அது மட்டும் இல்லை, வார வாரம் செட்டு கணக்கு நான் முதலாளிகிட்ட ஒப்படைச்சாகணும். அப்போ உதைக்குமே.
நான் தான் வெள்ளிக்கிழமை தர்றேன்னு சொல்றேன்லடா, நான் இவ்வளவு தூரம் சொல்லி உனக்கு நம்பிக்கை இல்லையா?
இல்லைண்ணே, காசு விஷயமாச்சே, அதனால் மனசு கஷ்டப்படக்கூடாதுல்ல. கொடுத்துட்டு கெட்ட பேர் வாங்குறத விட கொடுக்காம கெட்டவனாக இருக்கலாம். ஒரு இழப்போட முடிஞ்சிடும்.
தே, இது ஒரு சாதாரண விஷயம், இதுக்கு போய் இப்படி யோசிக்கிற, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்க.
கொடுக்கலன்னா ஒரு பக்கம்தான் வருத்தம், கொடுத்தா முதலாளிக்கிட்டையும் கெட்ட பேர், திருப்பி கொடுக்குறப்போ உனக்கும் கஷ்டமாக இருக்கும்.
அப்போ நீ பணம் தர மாட்ட.
நான் நந்தினிக்காக யோசிக்கிறேன். சரிண்ணே, பணம் கொடுத்துட்றேன். ஆனால் சனிக்கிழமை கூட நீங்கள் திருப்பி கொடுத்துடணும்.
இப்ப தாண்டா நீ என் தம்பி, ரொம்ப சந்தோஷம்டா.
அண்ணே, இது எனக்கு உரிமை இல்லாத பணம். முதலாளிக்கு முன்னாடி நான் தலை குனிஞ்சு நிற்க முடியாது.
ஐயோ, அதான் நான் திருப்பி கொடுத்துட்றேன்னு சொல்றேன்ல.
இந்தாண்ணே.
கொண்டா கொண்டா.
ம், சமத்தா இருக்கணும்.
என்ன பின்னல் வேலையெல்லாம் ஜோரா நடக்குது போல இருக்கு.
ஆமாம் கீதா, உட்காருங்க.
உட்காரு ஃப்ரெண்ட்.
நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லாவே இல்லை.
ஏன்?
ஏன்னா இந்த ஹரி எனக்கு ஒரு கதையும் சொல்ல மாட்டேங்கிறான். எப்போ கேட்டாலும் பிஸியாக இருக்கேன் பிஸியாக இருக்கேன்னு சொல்கிறான்.
அவர் வேலைக்கு போறதால தானே பிஸியா இருக்காரு, அப்பதானே சம்பாதிக்க முடியும். கிருஷ்ணா உனக்கு விதவிதமா கேக்குறதெல்லாம் வாங்கி தராருல்ல.
ம்,
ஆமா, என்ன கீதா திடீர்னு இந்த பக்கம்?
குழந்தைக்கு ஒரே சளி ஹரி, தொடர்ந்து இருமிக்கிட்டே இருக்கான். அதான் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு அப்படியே குழந்தைய வள்ளிக்கண்ணுக்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். உங்களெல்லாம் பார்க்கணும் போல இருந்தது வந்தேன். ஆமா, வெண்ணிலாவை மாப்பிள்ளை வீடு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, தகவல் ஏதாவது வந்ததா?
இல்லை கீதா, நம்ம ஆஃபீஸில் ஆடிட்டிங் இருந்ததுனால நானும் அதை பற்றி யோசிக்கல. அவங்களும் ஒரு ஃபோன் கூட பண்ணல.
நீங்களாவது ஒரு ஃபோன் பண்ணி கேட்கலாம்ல. அப்புறம் பொண்ணு வீட்டுக்காரங்க நாமளே மெத்தனமா இருக்கோம்னு நினைச்சுக்க போறாங்க.
இத்தனைக்கும் பொண்ணு பார்த்துட்டு போனவங்க நம்பிக்கையாக தான் பேசிட்டு போனாங்க. என்னாச்சுன்னே தெரியலையே.
அதான் நாமளே ஒரு தடவை பேசுறது நல்லது இல்லையா?
ஆ வெண்ணிலா, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்ம டைரியில் அவங்க அட்ரஸ் எழுதி வச்சுட்டு போனாங்க, கொஞ்சம் எடுத்துட்டு வாமா.
என்னண்ணா? இந்தாங்க அண்ணே. வாங்கக்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க வெண்ணிலா.
குழந்தை எப்படி இருக்கான்?
அவனும் நல்லா இருக்கான்.
ஏம்மா, உனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லையா? மாப்பிள்ளை உனக்கு பிடிக்கலையா?
என்னண்ணா திடீர்னு இப்படி கேட்குற? நீ எது செஞ்சாலும் எனக்கு நல்லதுதான் செய்வேன்னு தானே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்.
அப்புறம் எதுக்காகம்மா மாப்பிள்ளை வீட்டு அட்ரஸை கிழிச்சு எடுத்திருக்க?
அண்ணா, அதை நான் கிழிக்கல.
நீ கிழிக்கலையா? அப்ப அட்ரஸ் எங்க?
அதை நான் தான் கிழிச்சேன்.
என்னது, நீ தான் கிழிச்சியா?
ம் ம் ஆ, கிழிச்சது மட்டும் இல்லை, மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசினேனே.
எதுக்காக கிழிச்ச? ஃபோன் பண்ணி பேசுனியா? அவங்க கிட்ட என்ன வளர்ன?
நான் ஒன்றும் உளரல. மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டு பையன் இல்லை உங்கள் வீட்டு பையன் எங்கள் வீட்டுக்கு வந்தான்ல, அவன் வந்து குரங்கு மாதிரி இருக்கான், எங்க வீட்டு பொண்ணுக்கு உங்க பையனை பிடிக்கல, இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டேன்.
அடி பாவி, என் தங்கச்சியோட வாழ்க்கையை பாழாக்கிட்டே உன்னை அடிச்சு நொறுக்குன.
ஹரி, அவங்கள இப்ப திட்டுறதால எந்த பிரயோஜனமும் இல்ல. இத பாருங்க, மாப்பிள்ளை வீட்டுக்கு நேர்ல போய் நிலைமை என்னன்னு எடுத்து சொல்லுங்க. லேட் பண்ணாதீங்க ஹரி, சீக்கிரம் போங்க.
போய் தொலைறேன். ச்சே.
என்ன கிருஷ்ணா இப்படி பண்ணிட்டீங்க?
ம், நான் என்ன பண்ணேன்? எவ்வளவு புத்திசாலித்தனமா ஒரு காரியம் பண்ணிருக்கேன். அவன் நிஜமாவே குரங்கு மாதிரி தான் இருக்கான். எல்லாரும் என்னையே திட்டுங்க.
அண்ணி, அண்ணி, அழக்கூடாது, எந்திரிங்க.
கிருஷ்ணா, சரி சரி, அழாதீங்க.
சார், சார்,
யாருங்க?
அன்பழகன் சார் இருக்காருங்களா?
இல்லைங்களே, அவர் வெளியே போயிருக்காரு. ஆ, சின்னம்மா இருக்காங்க, கூப்பிடுறேன்.
ஆ,
சின்னம்மா, யாரோ ஐயாவை தேடி வந்திருக்காங்க.
யாருங்க? என்ன வேணும்?
அன்பழகன் சார் இருக்காருங்களா?
அவர் வெளியில போயிருக்காரு. என்ன விஷயம்னு சொல்லுங்க. அவர் வந்த உடனே நான் சொல்லிடுறேன்.
அவர் அப்பாவாவது இருக்காருங்களா?
இல்லைங்களே, மாமா கூட வெளில தான் போயிருக்காரு. நீங்க எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. நான் அவரோட மனைவி தான்.
நீங்க அவரோட ஒய்ஃபா?
ஆமாங்க, நான் அவரோட மனைவி தான்.
எப்போ கல்யாணம் ஆச்சு?
போன வாரம் தாங்க கல்யாணம் ஆச்சு.
சரி, அன்பழகன் வந்தாருன்னா ஹரி வந்துட்டு போனேன்னு சொல்லுங்க.
ம், சொல்கிறேங்க. உள்ளே வந்து காஃபியாவது சாப்பிட்டு போங்க.
பரவாயில்லைங்க
இவ்வளோ தூரம் வந்துட்டு சாப்பிடாம போறீங்களே.
பரவாயில்லைங்க, அடுத்த முறை வரும்போது சாப்பிட்றேன்.
சரி வாங்க.
வணக்கம் சார்.
என்ன சார் இந்த பக்கம்?
உங்களை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன்.
என்னையா? எதுக்கு?
இல்லை சார், பொண்ணு பார்த்துட்டு போனீங்க, ஒரு வாரத்தில் தகவல் சொல்கிறேன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட அந்த ஒரு பதிலும் இல்லை. இப்போ என்னடான்னா உங்கள் பையனுக்கு கல்யாணமே பண்ணி முடிச்சிட்ருக்கீங்க.
என்னங்க சார் இப்படி பேசுறீங்க? அன்னைக்கு என்னடான்னா உங்க சம்சாரம் எனக்கு ஃபோன் பண்ணி உங்க பையன் குரங்கு மாதிரி இருக்கான், அதனால உங்க தங்கச்சி கட்டிக்க மாட்டேன்னு சொன்னதா ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவங்க ஃபோன் பண்ணி சொன்ன அடுத்த வாரமே வேற ஒரு பொண்ணை பார்த்து என் பையனை கட்டி வச்சிட்டேன்.
சார், என்னை மன்னிச்சிடுங்க சார். எனக்கே தெரியாமல் ஏதோ தப்பு நடந்திருக்கு. அவள் கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாதவ. அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமல் விட்டதுனால தான் இவ்வளோ பெரிய தப்பு நடக்கிறதுக்கு காரணமாயிடுச்சு.
பாத்தீங்களா, ஒரு சின்ன விஷயத்த சொல்லாம விட்டதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
என்ன சார் பண்ணுறது? என் தங்கச்சிக்கு உங்கள் வீட்டில் வாழறதுக்கு அதிர்ஷ்டம் இல்லை. மற்றபடி என் ஒய்ஃப் பேசுனதில் உண்மையோ உள்நோக்கமோ எதுவுமே இல்லை. நீங்கள் எதையும் மனசில் வச்சுக்காதீங்க.
I am sorry. சரி, வந்தது வந்தீங்க, வாங்க காஃபி சாப்பிட்டு போகலாம்.
இல்லை சார், இருக்கட்டும். உங்கள் பையனுக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. நான் வரேன் சார்.
எனக்கு ஒரு வாய், உனக்கு ஒரு வாய், இவளுக்கு ஒரு வாய், ஹரிக்கு ஒரு வாய். இது யாருக்கு? யாருக்கோ?
ஹரி, என்ன சொன்னாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க?
என்னத்தை சொல்றது கீதா, இவ ஏதோ விளையாட்டுக்கு ஃபோன் பண்ணான்னு நினைச்சேன். நிஜமாவே மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி மாப்பிள்ளை குரங்கு மாதிரி இருக்கான், எங்க பொண்ணு வெண்ணிலாவுக்கு மாப்பிள்ளைய பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கா. இவ பேச்சை நம்பிக்கிட்டு அந்த பையனுக்கு வேற கல்யாணமே முடிச்சிட்டாங்க கீதா.
என்ன சொல்றீங்க?
உண்மையை தான் சொல்றேன். வெண்ணிலா என்ன பாவம் பண்ணா? இவ பண்ண கொடுமை எல்லாம் தாங்கிக்கிட்டு இவளுக்கு எல்லா உதவியும் செஞ்சா. அதுக்கு இவ பண்ற பரிகாரமா என் தங்கச்சியோட வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சோராக்கிட்டா.